எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய சில complaints அதை பற்றி பார்ப்போம். சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற நேரம் பாருங்க, வயிறு வலிக்குமாங்க, வாந்தி வருதுமாங்க, இல்லை வெளியே போகுதுன்னு சொல்லிட்டு போய் டாய்லெட் போய் உக்காந்துக்குவாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, காய்ச்சல் அடிக்குதுமாங்க, ஏதோ ஒரு complaint உடல் ரீதியான ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூடம் நேரம் அனுப்புகிற நேரம் தாண்டின உடனே பாருங்கள் அமைதியாயிடுவாங்க. ஒன்று. இன்னும் சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா டபக்குன்னு மயக்கம் போட்டு டொப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. வலிப்பு அந்த மாதிரி ஃபிட்ஸ் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான விஷயம் இருக்கும். ரொம்ப நேரம் கண்ணை மூடி படுத்திருப்பாங்க. ஆனால் சுற்றில் இருக்கிற நம்ம பேசுகிறது வைக்கிறது எல்லாமே அவங்களுக்கு கேட்கும். பட் கண்ணு முழிக்கவே மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பயங்கரமாக மூச்சு விடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடம் போகிற நேரத்தில் வருகிற பொழுது பேரண்ட்ஸ் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உடனே அவனுக்கு டென்ஷன் ஆகுது, இவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டேன் படிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறான், வீட்டில் சௌரியமாக சுகமாக இருக்குன்னு நினைக்கிறான், இல்லை டிவி பார்க்க நினைக்கிறேன், அல்லது செல்ஃபோன் பார்க்க நினைக்கிறான்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று என்ன ஒன்று கோவப்படுறாங்க. இல்லைன்னா வலுக்கட்டாயமாக கொண்டுட்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடுறது, இப்படி ஏதாவது ஒன்று திட்டுறது, அடிக்கிறது, இது மாதிரி எல்லாரும் இல்லை, சில பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. பட் ஒரு விஷயம் என்னென்னா, அஃப்கோர்ஸ் அவனுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுல ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது, ஏதோ ஒரு பயம் இருக்குது, ரைட். அந்த வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டு. ஆனால் அதற்கு நீங்கள் நடந்து கொண்ட ரியாக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது இது அல்லங்கிறான். ஏன்னா குழந்தைகள் ஏதோ ஒரு மெசேஜ் செய்தி சொல்ல வருது, இந்த செய்கைகள் மூலமாக உடல் ரீதியாக ஒரு அறிகுறிகளை சொல்லி பள்ளிக்கூடம் போகிறத தவிர்த்து வீட்டில் இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருது. அது சௌரியமாக வீட்டில் வந்து செல்ஃபோனும் டிவி மட்டும் என்ஜாய் பண்ணுறதுக்காக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து அதை தாண்டி ஏதோ சொல்ல வர்றான். ஒருவேளை ஸ்கூல் பஸ்ஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும் அவனுக்கு, சொல்ல முடியாமல் ஏதாவது இருக்கலாம், அல்லது பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் இருக்கலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது படிக்கிற அந்த பாடம் அவனுக்கு புரியாமல் இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், அல்லது அவன் எக்ஸாம் பற்றிய பயமாக இருக்கலாம், படிப்பு பற்றிய பயமாக இருக்கலாம், இப்படி நிறைய தேர்வு பற்றிய பயங்கள், இப்படி ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு தயக்கம் இருந்தாலும் சில நேரம் அந்த குழந்தைகள் அந்த பள்ளிங்கிற ஒரு வளாகத்தை பற்றி ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு அங்கே போகாமல் இருக்கலாம். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரியான சிம்டம்ஸ்களை வெளிப்படுத்தலாம். அதனாடி அன்பு மக்களே, இது மாதிரி ஒரு குழந்தைகள் சொன்னால் உடனே அவங்க மேலே ஒரு எதிர்மறை ஒரு கோபத்தையோ எதிர்மறை அணுகுமுறையோ கடைப்பிடிக்காமல் பொறுமையாக அவன்கிட்ட வந்து காது கொடுத்து கேட்கணும். பரவாயில்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்கூலுக்கு போகாட்டிலும் பரவாயில்ல, கொஞ்சம் அவனை ரிலாக்ஸ் பண்ண விட்டு அவன் கூட பேசி கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அல்லது வெளியில் கூட்டிகிட்டு போய் அவன் மைண்டுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத கேளுங்க. குழந்தைகள் முதல்ல தான் பேசுகிறத காது கொடுத்து கேட்கணும்னு நினைப்பாங்க. அதனாடி கேளுங்க. அப்படி கேட்குற பொழுது ஏதாவது ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைக்கலாம். அப்படி கிடைச்சிச்சுன்னா அந்த பாயிண்டை கிளியர் பண்ண ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூல் போவாங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. நன்றி.